Hello guys, welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா the twins game play தான். இந்த கேம் கான்செப்ட் என்னென்னா, ரெண்டு திருடனுங்க இருப்பானுங்க, அண்ணன் தம்பி. அவனுங்க வந்து மியூசியத்துலேருந்து முக்கியமான 3 பொருள் திருடிட்டு வருவானுங்க. அதை வந்து திரும்ப நம்ம கண்டுபிடிச்சி மியூசியம்கே திரும்ப கொடுக்கணும். இதுதான் கேம் கான்செப்ட்டு. இந்த கேமில் வந்து வித்து கெஸ்ட் போட்டிருக்கிறேன், கிராணி கிராண்ட்பா வருவானுங்க. ஓகே, வாங்க கேம் பிளேக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து வீட்டு மாடி மொட்டை மாடியில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கடப்பாரை கொடுத்துருக்குறானுங்க, க்ரோபாரு. இதை வச்சு இந்த வீட்டோட கூரையை பிச்சுட்டு தான் உள்ளே போக போகிறோம். இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ குனிஞ்சு இந்த லைட் இருக்குல்ல, இந்த லைட்டு வழியாக இந்த பலகையாக இருக்குல்ல, இந்த பலகை வழியாக தான் உள்ளே போக போகிறோம். இந்த இடத்துல வரும்போது பார்த்து வாங்க, இல்லைன்னா கீழே விழுந்து மேலே சிவப்பு கலரில் லைஃப் லைன்னு ஒன்று இருக்குல்ல, அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அது ஃபுல்லாக குறைஞ்சிருச்சுன்னா அவுட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. மேலே ஒரு க்ரீன் கலரில் இருக்குல்ல, அதான் அந்த ஃபோட்டோ. அந்த சைடு முக்கியமான ஒரு பொருள் இருக்குது, இதை ஓப்பன் பண்ணி வச்சுப்போம். அண்டர் கிரவுண்டுக்கு போகிற வழி இது. இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிக்குட்டிக்கெல்லாம் சிலை வச்சுருக்கானுங்க வீட்டில். அந்த சைடு ஓணானுக்கெல்லாம் சிலை வச்சுருக்கானுங்க. ஓகே, எது எதுக்கெல்லாமோ சிலை வச்சுருக்கானுங்க. ஓகே, இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த ரூம்குள்ளே என்ன இருக்குது? வெடிகுண்டு இருக்குது, தூக்கிப்போம், தேவைப்படும். ஓகே, பார்த்தீங்கன்னா பேராண்டி இங்கேயாப்பா இருக்கே. ஐயோ தாத்தா வந்துட்டாரே. ஐயோ ஓடு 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 ஓடு, தாத்தா வந்துட்டாரு. இப்போ வந்து எங்கேயாவது போகணும், நம்ம ஒளிஞ்சுக்கணும். ஒளியறதுக்கு இப்போ இங்கே இடம் இல்லைங்கிறதுனால மேலே அப்படியே போயிடலாம். ஓகே, யாரும் வரலல்ல. ஐயோ தாத்தா பார்த்துட்டாரே, மறுபடியும் வராரு. பேராண்டி ஓட நினைக்காது, உன்னால் தப்பிக்க முடியாது. டே டே ஒரு இடத்துல நில்றா, என்னடா நிற்காம துரத்திட்டே வர. ஐயோ கிட்ட வந்துட்டானே, ஓடு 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 ஓடு.
ஏய், இங்கதான் இருக்கிறியாடி?
ஐயோ பன்னிக்குட்டி வாயை துரத்துறான். ஐயோ ரெண்டு பேரும் ரவுண்டு கட்டங்க மாட்டணும். ஐயோ ஜஸ்ட்ல தப்பிச்சிருக்கோங்க நம்ம. பேராண்டே இங்கேயும் வந்துட்டியா நீ? உனக்காக வடை சுட்டு வச்சிருக்கேன், வந்து சாப்பிட வாப்பா. அந்த வடையை நீயே தின்றி கிழவி. ஐயோ 3 பேர் துரத்திட்டு வராங்களே. ஓகே, இப்போ வந்து இந்த வழியாக பார்ப்போம். அங்கே ஸ்லெண்ட்ரினா மாஸ்க் இருக்குது, பார்த்துட்டேன். ஓகே, இப்போ நேராக ஓடி போய் இந்த ரூமில் எதுனா இருக்கான்னு பார்த்து வச்சுப்போம். ஆஹா, ரிவால்வர் பாட்டு கன் பாட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த கீ கிடச்சிருச்சு. இந்த கீ ரொம்ப முக்கியமான கீ. இந்த கீ எடுத்தோடனே கிடச்சிருச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த வைரக்கல் எடுக்க போகிறோம். ஓகே, யாரும் இருக்காங்களா? இல்லை, மேலே போவோம். ஓகே, மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடு மேலே ஓடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம்குள்ளே தான் வந்து செக்யூரிட்டி ரூமு. இந்த ரூமில் வந்து இந்த இடத்துல இந்த கீயை போட்டு இந்த லிவரை அழுத்தி விட்டோம்னா மேலேருந்து இந்த வைரம் வரும். இதை எடுத்து வச்சுட்டு ஓகே, இப்போ இந்த வைரக்கல் எடுத்துகிட்டு நம்ம கீழே போவோம். கீழே போயிட்டு இந்த பாத்ரூமுக்கு நேராக போவோம். ஓகே, இப்போ வந்து நேராக அந்த பாத்ரூமுக்கு போயிட்டு இங்கே என்ன இருக்குது? வெடிகுண்டு இருக்குது. ஓகே, இந்த இங்கே போட்டு இந்த வெடிகுண்டு எடுத்து யாராவது க்ளோஸ் பண்ணிடலாம்.
பாட்டிக்காக என்னப்பா எடுத்துகிட்டு வந்தேன்? இந்தாங்க பாட்டி, உங்களுக்காக இந்த வெடிகுண்டு எடுத்துகிட்டு வந்தேன், இந்தா வாங்கிக்கோங்க. 3 2 1 க்ளோஸ். ஓகே, பாட்டி க்ளோஸ் ஆகிட்டாங்க. அடுத்தது இன்னும் அந்த ட்வின்ஸ் இருக்கானுங்க. பாட்டியையும் தாத்தாவையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ மிச்சம் 2 பேர் தான் இருக்கானுங்க. மெதுவாக போவோம். இருக்கானா இல்லையா? ஓகே, அந்த ஒல்லியாக இருப்பான்ல, அவன் வந்து பாட்டி வச்ச ட்ராப்பில் செத்து போயிட்டான். ஓகே, அந்த தொப்பத்தலையன் பார்த்துட்டான், பன்னிக்குட்டி வாய் பார்த்துட்டான். ஓகே, நேராக போவோம். இப்போ இதுக்குள்ளே போயிட்டு இங்கே வந்து ஒரு வெடிகுண்டு இருக்கும், இதை எடுத்துப்போம். இங்கே தான் நிற்கிறான், பக்கத்தில் தான் நிற்கிறான். ஓகே, கீழே.
ஏய், இங்கே தான் இருக்கிறியா நீ?
ஆமாண்டா, இந்த வெடிகுண்டு வச்சுக்கோ, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். முடிஞ்சிடுச்சு. 4 பேரையும் போட்டு தள்ளியாச்சு. 3 வெடிகுண்டு வேஸ்ட்டு பண்ணியிருக்கிறோம். ஒன்றத்தை வந்து கிளவி வச்ச ட்ராப்லேயே செத்துட்டான். ஓகே, இந்த க்ரோபாரை வச்சு இப்போ நம்ம வந்து இந்த பலகையெல்லாம் உடச்சி விட்டு இந்த ஸ்லெண்ட்ரினா மாஸ்க் எடுப்போம். ஸ்லெண்ட்ரினா மாஸ்க்கு போட்டால் அவங்க நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டானுங்க. ஆனால் மாஸ்க் கேண்டிடுச்சுன்னா அவ்வளோதான், பிடிச்சி அடிச்சிருவாங்க. ஓகே, நேராக போயிட்டே இருப்போம். இதுக்குள்ளே எதுனா இருக்குதா? ஓகே, பேட்டர்ன் இருக்குது, 3 இது. எனக்கு வந்து இது மாதிரியான 3 டாட் வச்சு பேட்டர்ன் வந்திருக்கு. இதே மாதிரியே தான் பேட்டர்ன் வரும்னு இது கிடையாது, உங்களுக்கு வேறு பேட்டர்ன் வேணாலும் வரும். ஓகே, இதை சாத்தி விட்டு நேராக மேலே போவோம். இந்த ஃப்ளோரில் இந்த ரூமை திறந்து இங்கே ஒரு இது இருக்கும். இங்கே கீழே இந்த ஜமக்காலத்தை திறந்து விட்டால் இது இந்த 3 இது இருக்கும். இந்த மேட்டை திறந்து விட்டு இது மூணுத்தையும் கரெக்டாக போட்டால் வெளில ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, இந்த ஃபோட்டோ மூடி இருந்ததில்ல, இந்த ஃபோட்டோ திறக்கும். இப்போ வந்து பட்டன் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இந்த பட்டனையும் ஒரு இடத்துல கீழே யூஸ் பண்ணோம். இப்போ நேராக கீழே போவோம் நம்ம. ஓகே, இப்போ வந்து நேராக போயிட்டே இருந்துட்டு அப்படியே கீழே போயிட்டு இந்த பட்டனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ அப்படியே போயிட்டு, ஏய் ஸ்லெண்ட்ரினா, இங்கே நீ என்ன பண்ணுற?
அதுவா தாத்தா, நான் தான் ஸ்லெண்ட்ரினா பேசுகிறேன்.
போடா கிழட்டு பையில. ஓகே, இப்போ வந்து பட்டனை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு போவோம். கிழட்டு பையன் நம்மளே குருகுருன்னு பார்க்குறான். சந்தேகம் வர்றதுக்குள்ளே இந்த இடத்த விட்டு எஸ் ஆகிடுவோம். ஓகே, இங்கே வந்து இந்த பட்டனை சொருகிட்டு இதுக்குள்ளே வந்து அயன் காகுன்னு ஒன்று இருக்கும். அதை போட்டு ஆப்ரேட் பண்ணால் அங்கே ஒரு பட்டன் இருக்குல்ல, அதில் அழுத்தினா ஒரு முக்கியமான பொருள் வரும். கிழட்டு பையன் போயிட்டுருக்கான். சீக்கிரம் போடா, வழி விடு வழி விடு. ஓகே, இப்படியே போயிடுவோம். ஓகே, இப்போ வந்து நேராக போயிட்டு இங்கே வந்து இந்த கடப்பாரை போட்டு வச்சோம்ல, க்ரோபாரு, இதை எடுத்துப்போம். இதை எடுத்துகிட்டு கீழே போயிடுவோம். கீழே வந்து இந்த இந்த பால்கனி மாதிரி ஒன்று இருக்கும். கீழே இருட்டாக ஒரு இடம் இருக்கும், இதான் அது. இங்கே போயிட்டு அங்கே வந்து ஒரு பலகையை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. இந்த பலகை எடுத்துப்போம். ஓகே, இதை உடச்சி இதை எடுத்துப்போம். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே போயிட்டு கீழே வந்து அயன் டிஸ்க் இருக்குது, இதையும் எடுத்துகிட்டு இப்போ நேராக அண்டர் கிரவுண்டுக்கு போய் இங்கே வந்து இந்த வீட்டுக்கான கரண்ட்டு சப்ளை இருக்கும். இந்த வீட்டுக்கான கரண்ட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டா இந்த வீட்டுக்கு கரண்ட்டு கட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகே, கொஞ்ச நேரம் கழித்து ஆன் ஆகிடும் அது தானாகவே. இதை ஆன் பண்ணால் அந்த ஒல்லியாக இருக்கிறவன் செத்து போயிட்டான் கிழவியோட ட்ராப்பில் மறுபடியும். ஓகே, இப்போ இதை மூடி விட்டு நேராக வந்து மேலே ஏறிட்டு அங்கே வந்து ஒரு டோர் வந்து சிவப்பு கலரில் லைட் எரிஞ்சதில்ல, அந்த டோர் வந்து இப்போது வந்து இதுவாகிருக்கும். அது பேர் எலக்ட்ரிக் டோர்னு பேர். இப்போ வந்து கிழட்டு பையன் போயிட்டுருக்கான், நீ போடா. ஓகே, இப்போ உள் பாத்ரூம்குள்ளே போயிட்டான். கதவை சாத்தி விட்டு இது திறந்து வச்சுப்போம். இதான் அந்த டோரு. ஓகே, இது இந்த இதுக்குள்ளெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து நேராக போயிட்டு இல்லை இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே போயிட்டு இங்கே வந்து ஒரு வெண்ட் இருக்கும், இதை தள்ளி விட்டு இந்த அயன் டிஸ்க் எடுத்து இதில் போட்டு விட்ருவோம். அந்த அயன் காகு வந்து விழுந்துடும். ஓகே, இப்போ வந்து தொப்பை தலையன் வரான். ஓகே, இப்போ வந்து நேராக வந்து கீழே போயிடுவோம். இங்கே கிழட்டு பையன் எங்கே கீழே போயிட்டான். ஓகே, இங்கே இப்போ கிழட்டு பையனோட ரூம்குள்ளே வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து ரிவால்வர் பார்ட் இருக்கும். இந்த ரிவால்வர் பார்ட் போட்டு வச்சோம்ல, அதை எடுத்துகிட்டு போய் இப்போ நம்ம வந்து கன்னு செய்ய போகிறோம் நம்ம. ஓகே, இப்போ நம்ம கையில் டைமண்ட் இருக்குல்ல, இதை வந்து நம்ம இங்கே போட்டு வச்சுப்போம். ஏன்னா இது வழியாக தான் நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம். இதை வந்து ஸ்க்ரூ டிரைவரை வச்சு திறக்கணும். அது திறந்தா அதுக்குள்ளே ஒரு டோர் இருக்கும், அது வழியாக தான் எஸ்கேப் ஆக போகிறோம். இதுக்கு வந்து ரூஃப் டாப் எஸ்கேப்னு பேர். நான் சொல்லவே இல்லை எஸ்கேப்பையே. ஓகே, இதுக்கு வந்து ப்ளூ கீன்னு ஒன்று தேவைப்படுது முக்கியமாக. அது இருந்தால் தான் திறக்க முடியும். சொல்லி வாயமுல்ல இங்கேயே இருக்குது ப்ளூ கீ, இதை எடுத்துப்போம். ஓகே, இப்போ கரண்ட்டு வந்துருச்சு வீட்டுக்கு, எல்லாருக்கும் கண்ணு தெரிய ஆரம்பிச்சிரும். ஓகே, இப்போ நேராக கீழே போயிட்டு ஓகே, இப்போ வந்து லேசர் லைட்டில் வந்து அந்த ஒல்லியாக இருக்கிறவன் மறுபடியும் செத்துட்டான். அந்த ஒல்லியாக இருக்கிற அந்த பக்கு தான் செத்துக்கிட்டே இருக்கான். ஓகே, இப்போ வந்து இந்த கன் பார்ட் எடுத்துகிட்டு நேராக போயிட்டு இதுலலாம் ஒன்றும் இல்லை. ஐயோ, கிளவி போகிறாளே, ஐயா. ஓகே, கிளவி போயிட்டுருக்கா. இப்போ நம்ம வந்து அப்படியே கீழே குதிச்சிருவோம். நான் இதுக்கு முன்னாடி 2 பார்ட் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே வந்து கன் பார்ட்டு செய்கிறது, அது வந்து பேண்டேஜ் செய்கிறது. நம்ம ஹெல்த்து கம்மியாக இருந்தால் அது செய்வோம். ஓகே, 3 பார்ட்டு தேவைப்படுது. நம்ம கிராணி 1ல் இது பண்ண மாதிரி 3 பார்ட்டு தேவைப்படுது. ஓகே, இந்த கன்னை வந்து செஞ்சு முடிச்சிருவோம். ஓகே, கன் ரெடி ஆகிடுச்சு. நாலு புல்லட் இருக்குது கன்னில் மொத்தம். இது வந்து ரிவால்வர். இது இப்போ நம்ம நேராக போவோம். எதிரில் யாராவது வந்து அவங்கள போட்டு தள்ளிடுவோம். சொல்லி வாய்முள்ள தொப்பை தலையன் வரான்.
ஏய், மறுபடியும் வந்துட்டியா?
ரொம்ப பேசுனா இதான்டா நடக்கும். ஓகே, இப்போ கிளவி வருவா.
பேராண்டி,
ஐயோ தப்பாக சுட்டேன். ஐயோ தான் வாங்கிக்க. ஐயா தப்பாக சுட்டு நம்ம நேரம் நம்ம சோழியை முடிச்சிருப்பான் இந்நேரத்துக்கு. ஓகே, மிச்சம் இருக்கிறது அந்த கேட்டு பையன். அவனையும் வர வச்சு போட்டு தள்ளிடுவோம். அவன் எங்கே இருக்கான்னு தான் தேடிட்டு இருக்கிறேன். தாத்தா எங்கே இருக்கிறீங்கோ? சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக நான் ஒரு பரிசு தரணும். எங்கடா இருக்கிற? சீக்கிரம் வாடா. ஐயோ எங்கேயுமே காணுமே. ஓகே, தூங்கிட்டு இருக்கிறியா? தூங்கினா மட்டும் விட்டுருவோமா? இந்தா வாங்கிக்க. ஓகே, அப்படியே போவோம். ஓகே, பாத்ரூமுக்கு வந்தேன். இங்கே பார்த்தா டோரான்னு ஒன்று இருக்குது, தூக்கு. ஓகே, இன்னொன்று. ஓகே, இன்னொன்று தூக்கு. ஓகே, இப்போ ரெண்டு டோரான்லேயும் எடுத்துருச்சு. இதை வச்சு இப்போ நம்ம சுட்டோம்ல கன்று, இதை விட எல்லாத்தோடையும் பயங்கரமான வெப்பன் ஒன்றத்தை எடுக்க போகிறோம். அது நீங்களே பாருங்கள். இங்கே ரெண்டு கதவு, இங்கே ஒரு கதவு இருக்குல்ல, இதில் வந்து இந்த ரெண்டு டோர் ஹேண்ட்லேயும் ஃபிக்ஸ் பண்ண யாராவது வராங்களான்னு பார்த்துக்கிறேன். அது தொப்பை தலையன் வரான். இந்நேரத்துக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோன்னா வந்து போட்டு தள்ளியிருப்பான். ஓகே, இது ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓப்பன் ஆக போகுது. ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பொட்டிக்குள்ளே தான் இருக்குது. டாடா டா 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 பிளாஸ்மா கன்று, பயங்கரமான வெப்பன் இருக்கிறதுலையே. அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், இதை வச்சு சுட்டு காட்டுறேன். ஓகே, யாரும் வரல. இந்த இடத்துல நீங்கள் வந்து கம்ப்ரஸ் நேச்சுரல் கேஸ் ஃபில் பண்ணணும். அப்போ தான் இது ஃபுல்லாகும். பார்த்து ஜாக்கிரதையாக ஃபில் பண்ணுங்கள். எனிமீஸ் வந்தாங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வாங்கடா, தைரியம் இருந்தா. இந்த ஒல்லியாக இருக்கிறவன் மறுபடியும் செத்துட்டான். இவனுக்கு இதே வேலையாக போச்சு. இவன் நம்மளை ஒன்றுமே பண்ணலை, இவன் நம்மளை பார்க்க கூட இல்லை. ஆனால் கிளவியோட ட்ராப்பில் இவன் நல்லா வந்து சிக்கிட்டே இருக்கான். ஓகே, தொப்ப தலையா நிற்கிறான்.
இங்கே தான் இருக்கிறியா?
ஆமாண்டா. ஓகே, இதை எடுத்துகிட்டு அப்படியே போவோம். விரட்டி வந்துக்கிட்டே இருக்கிறான். நீ வா வா, எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, பாட்டியும் பார்த்துட்டாங்க. முதல்ல அந்த தொப்பை தலையனை க்ளோஸ் பண்ணோம். பார்த்தீங்களா எப்படி பறந்தான்னு? யாராவது கிட்ட வந்தீங்கன்னா இது மாதிரி தான் பறக்க விடுவேன் உங்களையும். ஓகே, ஒல்லியாக இருக்கிறவன் ஏற்கனவே செத்துட்டான். இப்போ கிழட்டு பையன் தான் மிச்சம் இருக்கான். அவனை போய் போட்டு தள்ளிடுவோம். ஓகே, கிழட்டு பையன் வந்துக்கிட்டு இருக்கான். தாத்தா தாத்தா சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏ ஸ்லெண்ட்ரினா மறுபடியும் வந்துட்டியா? நான் ஸ்லெண்ட்ரினா இல்லை, இப்போ தெரியுதா? ஏய் நீயா? ஆமாம் நானே தான். ஏ ஓடாதடா, நில்லு, உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. முதல்ல நீ உன்னை காப்பாற்றிக்கிறியான்னு பாடுறா கிழட்டு பையனே. ஓகே, கன்று பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. மிச்சம் யாரு? ஏய் உன்னை தான்டா வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருந்தேன். ஓ, வீடு ஃபுல்லாக தேடினியா? இப்போ உன்னால் தேட முடியாது. முதல் தடவை இவனை நம்ம போட்டு தள்ளியிருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த கன்னை இங்கேயே போட்டு போவோம். ஓகே, போட்டாச்சு.
ஓகே, இப்போ வந்து இந்த ப்ளூ கீயையும் இதுக்கிட்டேயே போட்டு போவோம். இங்கே போட்டாச்சு. இப்போ வந்து நேராக அதுக்கு நேராக கீழே போவோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு புல்லட் பார்த்தேன். புல்லட் ஏற்றிட்டு போவோம் நம்ம கன்னுக்கு. ஓகே, புல்லட் ஏற்றியாச்சு. 4 புல்லட் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நேராக கீழே போவோம். கீழே போயிட்டு அங்கே எதனா பொருள் இருந்தால் தேடுவோம். இல்லைன்னா நம்ம ஏதாவது போட்டு வச்ச பொருளை எடுப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே இந்த இவன் போகிறான், இந்த ஓனா மூஞ்சி போகிறான். அவனை இப்போ நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல. நம்ம வந்து நம்ம வேலையை மட்டும் இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து நம்ம அண்டர் கிரவுண்டுக்கு போவோம். அண்டர் கிரவுண்டுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய பூச்சி ஒன்று இருக்கும். அந்த பூச்சியை வந்து நம்ம இந்த கன்னை வச்சு போட்டு தள்ள போகிறோம். அப்புறம் அது வந்து அங்கே வந்து ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருளையும் எடுக்க போகிறோம். முக்கியமான பொருள் இருக்கும், பார்த்துடலாம் இன்றைக்கி இந்த கரப்பாம்பூச்சியா இல்லை இந்த பெரிய பூச்சியான்னு. ஓகே, இப்போ வந்து இங்கே ஒரு பொருள் தெரியுதுல்ல, இந்த பொருளை தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகே, வருது. நான் பயந்துருவோமா நாங்கள் வந்தால்? 1 2 3, அவ்வளோதான், செத்துருச்சு. நீங்கள் வந்து கன்னால் சுட்டிங்கன்னா இந்த பூச்சிக்கு வந்து மொத்தம் 3 புல்லட் செலவு பண்ண வேண்டியிருக்கும். இதுவே வெடிகுண்டு இல்லைன்னா அந்த பிளாஸ்மா கன்னு, இந்த 2 இதாலேயும் சுட்டால் ஒரே இதுலேயே முடிஞ்சிடும். ஓகே, இப்போ வந்து நேராக மேலே போவோம். இது இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வீல் கிராங்க்குன்னு ஒன்று கிடச்சிருக்கு. இதை வச்சு ஒரு கீழே வந்து ஒரு தண்ணியாக இருக்கும், ஒரு அதாவது இன்னொரு அண்டர் கிரவுண்டு. அங்கே வந்து இதை வச்சு ஒரு இதில் திருகிற மாதிரி இருக்கும். அதை திருகினோம்னா இங்கே தண்ணி நின்று போய் நம்ம வந்து அந்த காயின் பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு கோல்டன் காயின், அதை எடுக்க முடியும். ஓகே, இப்போ வந்து யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டே போவோம். இந்த இடத்துல குதிக்கும்போது பார்த்து குதிங்க, கீழே விழுந்துட்டிங்கன்னா லைஃப் லைன் போயிடும். எனிமீஸ்ட்டை மாட்டிக்கிட்டால் மட்டும் லைஃப் லைன் குறையாது. இது மாதிரி சின்ன சின்ன கீழே விழுகிறது இது மாதிரியான இது இருந்தாலும் வந்து ஹெல்த்து குறையும். அப்புறம் படிக்கட்டில் போகும்போது குதித்து குதித்து இதில் போகாதீங்க. இந்த கேமில் கீழே விழுந்துட்டாங்கன்னா லைஃப் லைன் கொஞ்சமாக குறையும். ஓகே, இந்த அண்டர் கிரவுண்டுக்கு தான் போய் நம்ம வந்து இதை போட்டு திருகி விட போகிறோம். இங்கே தான் இருக்குது. இதை ஃபிக்ஸ் பண்ணாலே போகிறோம். இதெல்லாம் திருகெல்லாம் வேணாம். ஓகே, அதுவே ஆட்டோமேட்டிக்காக திருகிக்கும். இங்கே வந்து இவன் நிற்கிறான். அப்புறம் இந்த ஸ்லெண்ட்ரினா மாஸ்க் போட்டு ஒருத்தர் மேலே மோதினீங்கன்னா வந்து திரும்பி பார்ப்பாங்க. ரொம்ப நேரம் அவங்க கிட்டேயே நின்னீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகே, இப்போ வந்து இதுக்குள்ளெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கீழே போயிட்டு இந்த காயின் எடுத்துன்னு வந்துடுவோம். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து 3 பொருளில் 2 பொருள் வந்து எடுத்துட்டோம். மிச்சம் இருக்கிறது அந்த ஃபோட்டோ மட்டும்தான். அந்த ஃபோட்டோவையும் வந்து எடுத்துருவோம். அதுக்கு முதல்ல நம்ம ஸ்க்ரூ டிரைவர் கண்டுபிடிக்கணும். அது இன்னும் கண்டுபிடிக்கல. ஓகே, இந்த காயின் எடுத்துகிட்டு அப்படியே நேராக போயிட்டுருப்போம். தாத்தா வந்து போ போ போ, தொப்ப தலையன். இப்போ தானே அவனை கீழே பார்த்தேன், அப்படியே அதுக்குள்ளேயே மேலே போனான் தெரியலையே, ஏதோ கிளிச்சாக இருக்கும் போல். ஓகே, இவன் வரான், இந்த பக்கு வரான். ஓகே, இவன் கீழே போனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த காயினை போட்டு போவோம்னு பார்த்தா,
ஏய், நீ தான் வேஷம் போட்டு ஊரை ஏமாத்துறியா?
ஆமாம், அதை நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியா? ஓகே, கையில் கன் இருந்ததுனால போட்டு தெளியாச்சு. கன்னில் புல்லட் இல்லைன்னா இந்நேரத்துக்கு அவன்கிட்ட மாட்டியிருப்பேன். ஓகே, கிளவி வரா போட்டோம், இந்த தொப்பை தலையனும் போட்டோம். இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, தாத்தாவுக்கு வந்து இந்த கேமில் காது கேட்காது. இந்த கேமில் மட்டும் இல்லை, எந்த கேம்லேயுமே காது கேட்காது. அதனால் அவன் வந்து டம்மி பீஸு, புல்லட் தீந்து போச்சுன்னு மறுபடியும் வந்து ஏற்றிக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து அவனுங்கெல்லாம் மேலே இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் கீழே போனதுக்கப்புறம் தான் இந்த காயினை வந்து நம்ம எஸ்கேப் பண்ண போகிற இடத்துக்கிட்ட போட்டு வைக்கணும். இப்போ வந்து அவனுங்கெல்லாம் கீழே வரட்டும், ஒருத்த ஒருத்தனா போட்டு தள்ளுறேன். சீக்கிரம் வாங்கடா. கிளவி வரா. ஓகே, போட்டு தள்ளுற வேண்டியதுதான். ஏன் மறுபடியும் மேலே போகிறா? ஓ, அந்த இவன் செத்துட்டான். இந்த வாங்கி, ஐயோ தப்பாக சுட்டேன். ஐயோ ஐயோ, என்ன இந்த கிளவிக்கிட்ட குறி தப்பிக்கிட்டே இருக்கு. நம்மளோட குறி கிளவிக்கிட்ட தப்பிக்கிட்டே இருக்குது. ஓகே, இந்த காயினை இங்கேயே போட்டு வச்சுப்போம். இதுலேருந்து ஒன்று புரியுது, எனிமீஸ் வந்து தூரக்காக இருக்கும்போது அவங்கள அட்டாக் பண்ணால் அவங்கள இந்த புல்லட்டு தாக்காது. அவங்க குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தால் அப்போ அந்த புல்லட் போகும் போல். அவங்க கிட்டே இருக்கும்போது அட்டாக் பண்ணால் தான் வந்து அவங்க மேலே படுது போல் இருக்குது. ஓகே, இனிமேல் அவங்கள கிட்டே வர வச்சே சுட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஃபோட்டோ ஒன்று எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து அயன் காகுன்னு முன்னாடி அந்த இதை போட்டு வச்சோம்ல, அதை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அதை எடுத்துகிட்டு கீழே வந்து ஒரு பட்டன் போட்டு ஒரு இது பண்ணியிருப்போம், பட்டன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம்ல, அங்கே போயிட்டு அதை போயிட்டு அழுத்தி விட்டு அதுக்குள்ளே வந்து இதை போய் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்படி போகிறேன் நான். இப்படியே போனீங்கன்னா இந்த பட்டன் நம்ம ஃபிக்ஸ் பண்ண இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இதை அழுத்தி விட்டு இது வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இது வந்து ஒரு லிஃப்ட்டு மாதிரி தான். இது வந்து சும்மா ஒரு டேர்னிங் லிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இதுக்குள்ளே வந்து ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஹேமர் இருக்குது. ஹேமர் தேவைப்படாது. ஹேமரும் வந்து இந்த க்ரோபார் எதுக்கு யூஸ் ஆகுதோ அதுக்கு தான் ஹேமரும். எதுக்கு இந்த கேமில் இருக்குன்னே தெரில ஹேமர். ஓகே, இங்கே போயிட்டு இங்கே ஒரு இதே மாதிரியே ஒரு பட்டன் இருக்கும். இதை தட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு முக்கியமான பொருள் வரும். என்ன கிடச்சிருக்கு? பம்ப் ஹேண்டில் கிடச்சிருக்கு. ஓகே, இந்த பம்ப் ஹேண்டில் வந்து இங்கே யூஸ் ஆகும். இங்கே வந்து போட்டு திருகிற மாதிரி ஆட்டுற மாதிரி ஒன்று வரும். இந்த இடத்துல வைக்கும்போது பார்த்து வைங்க, ஏன்னா எனிமீஸ் வந்தாங்கன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். ஓகே, இப்போ திருக போகிறோம். ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா ஆ இந்தா. ஓகே, திருகியாச்சு. ஓகே, கிழவன் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திருகும்போது இது வந்து தப்பிக்க முடியாது, ஏன்னா எனிமீஸ் நிறைய இங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் அப்படி போனால் ஒருத்தன் வந்து இப்போ இது பாருங்கள், ரெண்டு பேர் போகிறாங்க பாருங்கள். இதான் எனிமீஸோட மெயின் ஹால்னு நினைக்கிறேன் இந்த வீட்டோட. ஓகே, இப்போ வந்து இந்த பொட்டி கீழே விழுந்திருக்கு. இது வந்து இப்போ உடைக்கிறது ரிஸ்க்கு, ஏன்னா எனிமீஸ் இருக்காங்க. ஓகே, இப்போ வந்து வெடிகுண்டு எடுத்துப்போம் சேஃப்டிக்கு. கன்னில் புல்லட் இருக்குது, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு எடுத்துப்போம். ஓகே, இவன் இருக்கான். ஏய், மறுபடியும் வந்துட்டியா? ஆமாண்டா, வாங்கி. ஐயோ ஐயா ஐயோ, இந்த கன்னை வச்சு ரிஸ்க்கு தான் போல இருக்குது. வெடிகுண்டில் செத்துடு. ஆ, செத்துட்டான். ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. கிழவனும் செத்துட்டான். ஓகே, புல்லட் ஏற்றிப்போம். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த கன்னை வச்சு சுடுறது ரிஸ்க்கு தான் ஒரு வகையில். ஏன்னா அவன் கிளவி போகிறா, இவளை போட்டு தள்ளலாமா வேணாமா? ஓகே, இப்போ இந்த புல்லட்டை வச்சு போட்டு தள்ளலாம். கிளவி பார்த்துட்டா. ஆ, வாங்கிக்கோ. ஓகே, ஆ, தொப்பை தலையனும் பார்த்துட்டானா? இல்லை, பார்க்கல. அவனை அங்கேருந்தே சுடலாம். இல்லை இல்லை, ஏன்னா தூரக்கெல்லாம் அந்த புல்லட் போகாதுல்ல. சுட்டு பார்த்தேன், பார்த்துட்டான்.
ஏய், என்னடா பண்ண போற?
அவனை சுட போகிறேன். ஆ, சுட்டாச்சு. இப்போ வந்து ஸ்க்ரூ டிரைவர் கிடச்சிருக்கு, முக்கியமான பொருள். ஓகே, இந்த கன்னை வந்து இப்போதைக்கு ஒரு இடத்துல வச்சுட்டு போனோம். ஓகே, இங்கேயே போட்டு போயிடலாம். இந்த ஸ்க்ரூ டிரைவர், இந்த பிளாங்க் இங்கே போட்டு வச்சோம்ல, இதை எடுத்துகிட்டு நேராக கீழே போவோம். இந்த பிளாங்க் எடுத்துகிட்டு நேராக போவோம். போயிட்டு இப்போ வந்து மேலே வந்து இந்த ரூம் ஓப்பன் பண்ணி வச்சோம்ல, இந்த ரூமுக்கு போவோம். ஓகே, இப்படி போயிட்டு இது வழியாக போயிட்டு, ஓகே, இப்போ வந்து இந்த பலகை எடுத்து அந்த சைடு வைக்கணும். இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணணும். இப்போ வந்து ஸ்க்ரூ இந்த இடத்துல பார்த்து போங்க, கீழே விழுந்தீங்கன்னா ஹெல்த் டேமேஜ் ஆகும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஓகே, 1 2 3 4. ஓகே, ஃபோட்டோவே எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவர் வந்து நம்மளுக்கு இன்னொரு இடத்துல தேவைப்படும். இப்போ வந்து நம்ம எஸ்கேப் பண்ண போகிற இடம்னு ஒரு இடத்துல போட்டு வச்சோம்ல, அங்கே வந்து 4 ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டுறதுக்கும் ஸ்க்ரூ டிரைவர் தேவைப்படும். ஓகே, இப்போ மேலே போயிடுவோம். மேலே ஏறிட்டு இங்கே தான் 4 இருக்கும். 1 2 3 4. ஓகே, போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆக போகிறோம் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ. ஓகே, இந்த சாவி எடுத்துகிட்டு இப்போ இந்த வைரக்கல் எடுத்துகிட்டு போட்டாச்சு, கோல்டு காயின் எடுத்துகிட்டு போட்டாச்சு. ஓகே, இந்த சாவி எடுத்து இதை திறந்து விட்ருவோம். ஓகே, இப்போ டைமண்ட் எடுத்துப்போம், இதை எடுத்துப்போம். ஃபைனலாக எஸ்கேப் பண்ண போகிறோம். கதவை திற, அவ்வளோதான், எஸ்கேப் ஆயாச்சு.
ஏய் தடியா, உன்னால தான்டா அவன் இப்போ எஸ்கேப் ஆகிறான். இந்தா வாங்கிக்கடா,
ஏய், அவன் எஸ்கேப் ஆனதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
போடா.
அண்ட் அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வேறு ஏதாவது கேம் பிளே இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.